சுத்தமான குடிநீர், சுகாதார வசதிகள், கிராமிய வீதி, யானை வேலிகள், பாலங்கள், பல்வேறு திட்டங்களின் ஊடாக ஒரு தசாப்த காலமாக லட்சோப லட்சம் இளைஞர்களின் துயர்
என்றைக்கும் நாம் உத்தரவாதம்.
கெவில்டன் புத்தாக்கத்திற்கான சக்தி.
கம்மெத்த நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நாமல் ராஜபக்சவை ஒரு லட்சம் பெறுமதியான ரொக்கப்பிணையிலும் இருபது லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணையிலும் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவு. பான் ராத்தல் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைப்பு. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் ஆரம்பம். அண்மையில் ஏற்பட்ட மின் துண்டிப்பு தொடர்பில் இலங்கை மின்சார சபை தெளிவுபடுத்தல். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தை சான்றுரைப்படுத்தினார் சபாநாயகர். கனடாவில் இடம்பெற்ற விமான விபத்தில் பதினெட்டு பேருக்கு காயம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். கிரிஷ் கொடுக்கல் வாங்கல் ஊடாக எழுபது மில்லியன் ரூபாவை குற்றவியல் முறைகேடு செய்ததாக குறிப்பிட்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. சந்தேக நபரான பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கப்பிணையிலும் பத்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்க மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன உத்தரவிட்டார்.
அத்துடன் பிரதிவாதியின் கைவிரல் அடையாளங்களை பதிவு செய்யுமாறும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குடன் தொடர்புடைய கோப்புகள் மேல் நீதிமன்றத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக நீதிபதி பகிரங்க மன்றில் அறிவித்தார். முறைப்பாடு தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட நிதி குற்ற புலனாய்வு பிரிவின் விசாரணை அதிகாரிகள் மன்றில் ஆஜராகியிருந்ததுடன் அடுத்த வழக்கு நாட்களிலும் ஆஜராகுமாறு அதிகாரிகளுக்கு நீதிபதி உத்தரவிட்டார். சட்டமா அதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த பெரேரா ஆஜராகியிருந்ததுடன் பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் உள்ளிட்ட சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தனர்.
பான் ராத்தல் ஒன்றின் விலையை பத்து ரூபாவினால் குறைக்க பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஏனைய பேக்கரி உற்பத்தி பொருட்களின் விலைகளை குறைக்கவும் பேக்கரி உற்பத்தியாளர்கள் சங்கம் இணக்கம் தெரிவித்ததாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் அமலாகும் வகையில் கோதுமை மாவின் விலை பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது.
வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஆரம்பமானது. இந்த விவாதத்தை ஏழு நாட்களுக்கு நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியின் சார்பில் இன்றைய விவாதத்தை கலாநிதி ஹர்ஷ டி சில்வா ஆரம்பித்தார்.
ගරු කතානායකතුමනි,
கௌரவ சபாநாயகரே, புதிய அரசாங்கத்தின் கன்னி வரவு செலவு திட்டத்தை கௌரவ ஜனாதிபதியும் எனது நண்பருமான அனுரகுமார திசாநாயக்க முன்வைத்தார். அவர் உரையாற்றிய போது எனக்கு நக்கல் கதைகளை கூறினார். பரவாயில்லை, அவர் எனது நண்பர் அல்லவா? நேற்று என்ன நடந்தது? பல வருடங்களாக விமர்சித்த வாக்குகளை பெறுவதற்காக இலங்கை முழுவதும் உலகின் பல பாகங்களுக்கும் சென்று தவறு தவறு என கூறிய திட்டங்களில் நடைமுறைப்படுத்த உள்ளதாக கூறுகின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் ரணில் விக்ரமசிங்கவின் அரசாங்கம் இந்த நடைமுறையை கையாண்டது. அண்மையில் உங்களது பிரதி நிதி அமைச்சர் கௌரவ அனில் ஜெயந்தவுடன் விவாதித்தேன். உங்களது பொருளாதார திட்டம் என்னவென அவரிடம் வினவினேன். அடுத்த ஐந்து வருடங்களில் உங்களது பொருளாதார திட்டம் எவ்வாறு அமையவுள்ளது என வினவினேன். இதற்கு முன்னர் அமைச்சுகளின் சார்பில் தயாரிக்கப்படும் வரைவையை பயன்படுத்தப்பட்டதாகவும் நாம் புதிதாக திட்டம் ஒன்றை தயாரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியடைந்துள்ள நாட்டை மேம்படுத்துவதற்கான திட்டங்களை முன்வைக்குமாறும் தெளிவுபடுத்துமாறும் அவரிடம் வாதிட்டேன். புதிய திட்டம் என்றால் என்னவென்பதையும் தெளிவுபடுத்துங்கள். கலாநிதி என் எம் பெரேரா அவரின் வரைவை இதற்கு முன்னர் சமர்ப்பித்துள்ளார். ட்ரோனி டி மெல்லும் அவரின் வரைவை முன்வைத்துள்ளார். உங்களது பொருளாதார வேகம் நூற்றுக்கு மூன்று வீதமா அல்லது நூற்றுக்கு ஐந்து வீதமா தெளிவுபடுத்துங்கள். எமக்கு தெரிந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை விடவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் வளர்ச்சி வீதம் குறைவடைந்துள்ளது. புல்டோஸ் பந்தையும் அடிக்க முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளது. எழுபத்தைந்து வருடங்களாகவே நாடு வீழ்ச்சியடைந்துள்ளது. அதே திட்டத்தை தொடர்ந்து முன்னோக்கி நகர்த்துவதால் பலன் இருக்கின்றதா? அவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? எங்கே மாற்றம்? பைபிளும் தம்மபதமும் உங்களுக்கு குழம்பியுள்ளதா? அவ்வாறு இல்லையாயின் பைபிளை கைவிட்டு விட்டீர்களா? அரச நிதி முகாமைத்துவம் என்பது வேறு, பிசிக்கல் பாலிசி என்பது வேறு. பாரியளவில் இரண்டையும் குழப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். பைபிளிலும் தம்ம பதத்திலும் குரானிலும் ஒவ்வொரு பிரிவுகளை சேர்த்திருக்கின்றீர்கள். அவ்வாறு முடியாதல்லவா? அரச ஊழியர்களின் சம்பளம் தொடர்பில் சர்ச்சை நிலவுகின்றது. இதற்கு முன்னர் அரச ஊழியர்களின் குறைந்தபட்ச சம்பளம் வாழ்க்கை செலவுடன் சேர்த்து ஐம்பத்தேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என இதற்கு முன்னர் நாம் சுட்டிக்காட்டினோம். ஜனாதிபதி நேற்று என்ன செய்தார்? அந்த தொகையுடன் முன்னூறு ரூபாவை இணைத்தார்.
ජනාධිපතිතුමා කරේ ඒක රුපියල් තුන්සියයක් ඒකට එකතු කරා.
පොතේ ලියලා තියෙන
புத்தகத்தில் பல முறைகளில் எழுதியிருக்க முடியும். பழைய முறையில் பயணிக்க முடியாது. கம்ப்ளிசிட்டி மற்றும் ஏஐ பேஸ்ட் முறைகளை நோக்கி உலகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. எனவே எமது முறைமை என்னவென்பதை பார்ப்பதற்கு ஐந்து வருடங்கள் பொறுமையாக காத்திருங்கள். நீங்கள் புதியதொரு பெயரை முன்வையுங்கள். உங்களது பொருளாதார முறைமை என்னவென்பதை தெளிவுபடுத்துங்கள். மிக்க நன்றி.
මත ස්තුතියි.
கனடாவின் டொரண்டோ பியர்சன் விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது டெல்டா ஏர்லைன்ஸ் விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
Everything, drop it. Come on. Don't take no video. Step away. No.
அமெரிக்காவின் மினோசோட்டோவிலிருந்து கனடா நோக்கி பயணித்த டெல்டா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. நான்கு பணியாளர்கள் அடங்கலாக எண்பது பேர் விமானத்தில் பயணித்துள்ளனர். விபத்தில் பதினெட்டு பேர் காயமடைந்துள்ள நிலையில் மூவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. அவசர உதவிக் குழுக்களின் துரித நடவடிக்கையில் விமானத்தில் பயணித்த எண்பது பயணிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து விமான நிலையம் சில மணித்தியாலங்கள் மூடப்பட்டதுடன் பல விமான சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. விபத்து தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக டொரண்டோ விமான நிலைய நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதனிடையே கனடாவின் கடந்த சில தினங்களாக கடுமையான பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. ஒன்டாரியோ, டொரண்டோ, மான்ட்ரியல் பகுதிகளில் அதிக பனிப்பொழிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலத்தை சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன சான்றுபடுத்தியுள்ளார். சட்டமூலம் திருத்தங்களின்றி பாராளுமன்றத்தில் விசேட பெரும்பான்மையுடன் நேற்று நிறைவேற்றப்பட்டது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் விசேட ஏற்பாடுகள் சட்டமூலம் மீதான மூன்றாம் வாசிப்பின் வாக்கெடுப்பின் போது சட்டமூலத்துக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தெட்டு வாக்குகள் அளிக்கப்பட்டன. எதிராக வாக்குகள் பதிவாகவில்லை.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியை பிணைத்துவம் செய்கின்ற கட்சித் தலைவர்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கும் இடையிலான கலந்துரையாடல் தற்போது நடைபெற்று வருகின்றது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலேயே இந்த கலந்துரையாடல் நடைபெறுகின்றது.
வரவு செலவு திட்டம் நடக்கும் காலப்பகுதிகளிலே இந்த வேட்புமனு தாக்கல் செய்யும் பொறுப்பும் எங்களிடம் தரப்பட்டால் நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டது பாராளுமன்றத்திலே எங்களுடைய மக்களுடைய மக்களுடைய சார்பிலே பேசுவதற்கு தான். நாங்கள் எதிர்கட்சியிலே அறுபத்தாறு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இருக்கிறோம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் எங்களுடைய தொகுதிகளிலே மாவட்டங்களிலே வேட்புமனு தாக்கல் செய்கிற பணிகளுக்கு ஈடுபட்டால் வரலாம். அந்த வகையிலே ஒரு வகையாக எங்களுடைய பாராளுமன்ற சிறப்புரிமை, பாராளுமன்ற உறுப்பினருடைய சிறப்புரிமை மீறப்படுகின்றது. மக்களுடைய சார்பிலே பாராளுமன்றத்திலே பேச முடியாததற்கு தள்ளப்படுவோம். அந்த வகையிலே நாங்கள் வரையை தந்தது. தேர்தலை நாங்கள் பெருமளவாக பிற்போட சொல்லி நாங்கள் சொல்லவில்லை. இந்த வரவு செலவு திட்டம் முடிந்த பிறகு வேட்புமனு கோருமாறு தான் நாங்கள் கேட்கிறோம். இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. சித்திரை தமிழ் புத்தாண்டு இருக்கின்றது, ரமதான் வருகின்றது, ஓஎல் பரீட்சை வருகின்றது, இப்படி பல காரணங்கள் இருக்கின்றது. இந்த காரணங்களையும் சேர்த்து மிக முக்கியமாக இந்த சிறப்புரிமை பாராளுமன்றத்திலே எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதிகளுக்கு எங்களுடைய பொறுப்பை சரியாக செய்ய முடியாத ஒரு சூழல் அமையலாம் என்றதுக்காகத்தான் இந்த தேர்தலை வரவு செலவு திட்டம் முடிந்த பிறகு கட்சியினுடைய பிரதிநிதிகள் இன்று வருகை தந்திருக்கிறோம்.
යනවා මැතිවරණ කොමිසම හම්බෙන්න පළාත් පාලන මැතිවරණය සම්බන්ධයෙන් කතා කරන්න.
කතා කරන්න කියන්නේ කල් දාන්නද මොකද්ද මේ?
විපක්ෂය මේ
නෑ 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 කල් කල් දාන්න කල් දාන්න අවශ්‍යතාවයක් නෑ අපිට.
විපක්ෂය බයයි කියලා කියන්නේ? විපක්ෂය බයයි
එහෙනම් මොකද්ද ඇත්තටම මේ මොකද්ද සාකච්ඡාව කරන්න යන්නේ?
ඒ සම්බන්ධයෙන් අපි කතා කරන්න තියෙනවා අවශ්‍යයි. මොකද පාර්ලිමේන්තුවේ අයවැය තියෙන අවස්ථාව. ඉතින් ඒකට අපිට යෙදෙන්න ඕනේ. ඉතින් කොහොම හරි මැතිවරණය සම්බන්ධයෙන් අපි කතා කරනවා.
විපක්ෂය බයයි කියන්නේ ඇත්තද මේ?
නෑ, අපි කිසිසේත් බය නෑ. අපි ලෑස්ති ඡන්දෙට. උසාවියෙන් දීලා තියෙනවා මාස තුනක් ඇතුළත තියන්න කියලා. අපි ඒකට එකඟයි.
ඔව්.
අපි ඒකට එකඟයි.
பெஃப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகண ஹெட்டியாராய்ச்சி ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අද හෝ හෙට දිනය තුල ගැසට් පත්‍රයේ ප්‍රකාශයට පත්වෙයි. ඒ අනුව මැතිවරණ කොමිෂන් සභාවට සම්පූර්ණ නිදහස බලය වගකීම පැවරෙනවා පළාත් පාලන ඡන්දය කිරීම කටයුතු කරන්න.
இன்று அல்லது நாளைக்குள் வர்த்தமானி வெளியாகும். அதற்கமைய தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடாத்துவதற்கான முழுமையான சுதந்திரம், அதிகாரம், பொறுப்பு கிடைக்கும்.
ඒ වගේම මේ පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් වෙච්ච පනතේ ඉතාම පැහැදිලිව සඳහන් වෙලා තිබෙනවා මාස තුනක කාලයක් ඇතුළත නාම යෝජනා කැඳවලා කැඳවීමේ කටයුතු මැතිවරණ කොමිසම කළ යුතුයි කියලා.
குறித்த நாட்களுக்குள் வேட்பு மனுக்களை பெற்றுக்கொண்டு தேர்தலை நடாத்த வேண்டும் என பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட சட்டமூலம் தெளிவாக குறிப்பிடுகின்றது.
එදා මැතිවරණ කොමිසමට මේ මොහොත වන විට කටවිඩ මැතිවරණය පැවැත්වීම නිර්බලව තීන්දුව ගන්නට බාධාවක් අපි දකින්නේ නැහැ.
இதுவரை தேர்தலை நடாத்துவதற்கான எவ்வித தடையும் இருப்பதாக நாங்கள் காணவில்லை. வர்த்தமானி நாளை வெளியிடப்பட்டால் நாளை முதல் ஐம்பத்தி இரண்டு நாட்களுக்குள் தேர்தலை நடாத்துவதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு உள்ளது.
සාමාන්‍යයෙන් හෙට දිනේදී මේ ගැසට් පත්‍රය ප්‍රකාශයට පත් වුණොත් හෙට සිට දින පනස් දෙකක් ඇතුළත මැතිවරණය පැවැත්වීම සඳහා ක්‍රියාමාර්ග ගැනීමට බලය අවම දින ගාණ දින පනස් දෙකක් උපරිම කාලය දින හැටහයක්.
குறைந்த கால அளவு ஐம்பத்தி இரண்டு நாட்கள், அதை கூடிய நாட்கள் அறுபத்தி ஆறு நாட்கள். இந்த இரண்டு கால அளவுக்குள் நாளை குறித்தால் ஏப்ரல் மாத இறுதியில் நடாத்துவதற்கான இயலுமை உள்ளது. தேர்தல் ஆணைக்குழு சில விடயங்களையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். குறிப்பிட்ட நாட்களில் கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைகள் நடைபெற வேண்டும்.
මේ දෙක අතර කාල පරතරය ගත්තොත් අපි අප්‍රේල් මාසයේ අවසන් සතිය වන විට පළාත් පාලන ඡන්දය පවත්වලා අවසන් කරන්න හැකියාව ලැබෙනවා.
சிங்கள தமிழ் புதுவருட பிறப்பு வருகின்றது. இந்த பரீட்சைக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இருப்பினும் அதற்கு சமானமாக அரசியல் கட்சிகளுக்கும் பொறுப்பு உள்ளது.
මෙතනදී මැතිවරණ කොමිෂන් සභාව සලකා බැලිය යුතු කාරණා වෙන්නේ මේ අවශ්‍ය සාමාන්‍ය පෙළ විභාගය මේ කාලය තුළ තියෙනවා.
தமது கட்சியில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்கள் ஒழுக்கத்துடன் தேர்தல் பிரசார நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான பொறுப்பு கட்சிகளிடமே உள்ளது.
ඒ වගේම කාලය තුල තමන්ගේ මැතිවරණ ප්‍රචාරක කටයුතු ගෙන යාමට මඟ පෙන්වීම සිදු කිරීම.
கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கு இலங்கை மின்சார சபை விளக்கம் அளித்துள்ளது.
பாணந்துறை உபமின் நிலையத்தில் ஏற்பட்ட திடீர் கோளாறினால் மின்தடை ஏற்பட்டதாக இலங்கை மின்சார சபை அறிக்கை வெளியிட்டுள்ளது. மின்தடை ஏற்பட்ட போது தேசிய மின் தேவையின் ஐம்பது வீதத்தை சூரிய மின்சக்தி மூலம் ஈடு செய்ததாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஞ்சிய மின் தேவையை லாக்விஜய நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையங்களின் ஊடாக ஈடு செய்ததாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேசிய மின்சார கட்டமைப்பில் மின் உற்பத்திக்கும் அதன் தேவைக்கும் இடையில் ஏற்பட்ட சமச்சீரற்ற தன்மையே மின்தடைக்கு காரணம் எனவும் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நுரைச்சோலை மின் உற்பத்தி நிலையத்தில் மின் பிறப்பாக்கிகள் செயலிழந்தமையும் நாடளாவிய ரீதியில் மின்வெட்டுக்கு காரணமாக அமைந்ததாக இலங்கை மின்சார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டயலாக் ஃபன் பிளாஸ்டர் இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் Dialog fun blaster. Unlimited இன்ஸ்டாவால ஃபன்னினை next level ஆக்கி அதிகம் ஃபோர் ஜிபி டேட்டா எனக்கு கிடைக்குதே. எங்க fun blaster, fun blaster, fun என்று fun blaster, fun next level fun. Dialog fun blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்திற்கும் எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ரத்தினபுரி கடன்கம பகுதியில் காற்றின் தர குறியீடு நூற்றி எட்டு தொடக்கம் நூற்றி பதினாறுக்கு இடைப்பட்ட அளவில் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பிலிப்பிட்டிய நகரின் காற்றின் தரம் நூறு முதல் நூற்றி எட்டு அலகுகளாக பதிவாகியுள்ளது. காற்றின் தரச்சுட்டின் அடிப்படையில் ஐம்பது அலகாக காணப்படுவது ஆரோக்கியமானது. எனினும் தற்போது கொழும்பு, யாழ்ப்பாணம், குருநாகல், கண்டி, கேகாலை, காலி உள்ளிட்ட பகுதிகளில் காற்றின் தரம் அறுபது அலகாக உள்ளது. நுவரெலியா மாகஸ்தோட்டை பகுதியில் காற்றின் தரம் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி இரண்டு அலகுகளாக காணப்படுகின்றது. இந்த நிலையில் சுவாச நோய்களினால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் இது தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்குமாறும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சில மாகாணங்களில் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் எச்சரிக்கை அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல், தென் மாகாணங்களிலும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களிலும் வெப்பச்சுட்டெண் மனித உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதிக வெப்பமான வானிலை நிலவும் காலப்பகுதியில் போதுமான அளவு குடிநீரை அருந்துமாறும் நிழலான இடங்களில் ஓய்வெடுக்குமாறும் பொதுமக்களுக்கு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. இதனை தவிர குழந்தைகள், முதியோர், நோயாளர்கள் இது தொடர்பில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் ரத்தினபுரி மாவட்டத்தில் கூடிய வெப்பநிலை பதிவாகியுள்ளது. இதற்கமைய ரத்தினபுரி மாவட்டத்தில் முப்பத்தாறு தசம் ஆறு பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளது.
தென்மராட்சி இலக்கிய அணி ஏற்பாடு செய்த கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து யாழ் சாவகச்சேரியில் நேற்று நடைபெற்றது. தென்மராட்சி இலக்கிய அணி ஏற்பாடு செய்த கம்பன் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாவகச்சேரி தென்மராட்சி கலைமன்றத்தில் நேற்று நடைபெற்றது. குறித்த நிகழ்வின் தலைமையுரையை மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் க கனகேஸ்வரன் நிகழ்த்தினார். இதன்போது இன்றைய அரசியல்வாதிகளுக்கு வழிகாட்ட வல்ல பெருந்தலைவர் வாலியே ராவணனே தசரதனே எனும் தலைப்பில் பட்டிமன்றம் நடைபெற்றது. குறித்த பட்டிமன்றத்தின் நடுவராக அகில இலங்கை கம்பன் கழகத்தின் ஸ்தாபகர் கம்பவாரிதி இ ஜெயராஜ் செயற்பட்டார்.
நம்முடைய தமிழினம் இந்த உலகத்திலே நிலைத்து நிற்குமா என்ற ஒரு சந்தேகம் இன்றைக்கு ஒரு நூறாண்டுகளுக்கு முன்பு பாரதிக்கு ஏற்பட்டது. இந்த சந்தேகத்தை யாரிடம் கேட்டு தெளியலாம் என்று அவன் குழம்பிய அவன் கடைசியிலே எல்லாவற்றையும் விதிக்கிற விதிக்குத்தானே இந்த உண்மை தெரியும் என்று நினைந்து கொண்டு விதியை நோக்கி அந்த கேள்வியை எழுப்புகிறான். இந்த கேள்வியை கேட்டுவிட்டு பாரதி சொல்லுகிறான், தமிழினம் அழியாது நிலைக்கும் என்கிறான். அழியாமல் நிலைத்து நிற்கும் என்பதற்கு என்ன சான்று என்பதை சொல்ல வேண்டும் அல்லவா? அதை சொல்லுகிறான் பாரதி. அவன் சொன்னான், மூன்று புலவர்கள் இந்த உலகத்திலே அவர்கள் ஆக்கிய இலக்கியங்கள் இருக்கும் வரைக்கும் தமிழினம் அழியாது. இது நான் சொல்லவில்லை, இந்த யுகக்கவிஞன் பாரதி சொன்னான். அந்த மூன்று புலவர்கள் யார் என்று கேட்ட பொழுது பாரதி அதை வரிசைப்படுத்தி சொல்லுகிறான். சிலப்பதிகார செய்யுள் கருதியும், திருக்குறள் உறுதியும் தெளிவும் விரி பொருளின் ஆழமும் விரிவும் அழகும் கருதியும், எல்லையொன்றின்மை எனும் பொருளதனை கம்பன் குறிகளால் காட்டிட முயலும் முயற்சி கருதியும் நான் தமிழ்ச்சாதியை அமரத்தன்மை கொண்டதென்று உறுதி கொண்டிருந்தேன் என்றான்.
இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக சி ஆஃப் ஸ்ரீலங்கா எனும் இலங்கை கடற்பரப்பில் கைது செய்யப்படுகின்றமை மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சம்பவங்களை கண்டித்து தமிழகத்தின் கடையடைப்பு போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. சி ஆஃப் ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் இந்திய மீனவர்கள் துப்பாக்கிச் சூட்டு காயங்களுக்கு இலக்கானதை கண்டித்தும் மீனவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தியும் காரைக்கால் மீனவர்கள் கடையடைப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். கடந்த பதினோராம் திகதி முதல் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மீனவர்கள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் குறித்த மாவட்டத்தைச் சேர்ந்த விசைப்படகுகளும் ஃபைபர் படகுகளும் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி நிறைவடைகின்றது. வணக்கம்.